கடையில் வாங்குகிற பூண்டு பொடியெல்லாம் இப்படி தாங்க அரைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஃப்ளேவர்ஃபுல்லான பூண்டு பொடி அரைக்கலாங்களா? கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு இடித்த பூண்டை சேர்த்துட்டு பகுதி வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு, காஷ்மீரி மிளகாய் வேணால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம், கலர்ஃபுல்லாக வேணுன்னா. இது எல்லாமே கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இதை ஆற வச்சிடலாம். ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு அதோட உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு இது மாதிரி அரைச்சிட்டு இதோட வதக்கி வச்சுக்கிற பூண்டு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலையை சேர்த்துடலாங்க. பாருங்கள், பூண்டு இந்த அளவுக்கு கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வறுபட்டுருக்கணும். இதோட பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு அரைச்சிடலாம். அவ்வளோதாங்க, பூண்டு பொடி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக அப்படியே கடையில் வாங்குகிற மாதிரியே தான் இருக்கும். நம்ம அதே மாதிரி சேம் மெத்தடில் தான் அரைச்சிருக்கோம். இதை ஒரு மாதத்துக்கு வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுனா நீங்கள் மூணு மாதம் கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா சூடான சாதத்தில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இதோட நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும்.